அழகின் தமிழ் மொழிக்குள் உங்களை வரவேற்கின்றேன். தேசிய உற்சவமாய ஓண தினத்துல ஜனங்களுடைய சந்தோஷமும் ஆக்ரோஷமும் காண பிறந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒவ்வொரு வருஷமும் தன் நாட்டுக்கு வர்றதா ஐதீகம் இருக்கு. எதுக்கு இந்த ஐதீகத்தை வச்சாங்க? தன் நாட்டு மக்களோட நலத்துல ரொம்ப அக்கறை கொண்ட ஒரு அரசர் பல பல தலைமுறையாக தன் நாட்டோட கலாச்சாரமும் பண்பாடும் பாதுகாக்கப்படுதான்னு பார்க்கறதுக்கா இருக்குமோ? அந்த பண்டிகையை கொண்டாடுற மக்களோட பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், அந்த நாட்டோட உணவு, உடை, மொழி, இசை, மக்களோட பழக்க வழக்கங்கள், அவங்களோட இணக்கம்னு ஒரு மாபெரும் அம்சத்தை உள்ளடக்கிய ஒரு விழாவாக அது இருக்கு. இந்த ஒட்டுமொத்த அம்சத்தையும் அப்படியே அள்ளி வந்து அது ஒரு மாபெரும் விழாவை கொண்டாடுறதே ஒரு பெரிய சுவாரஸ்யம் தானே. இப்போ கேரளா மக்கள் மட்டுமா இந்த ஓணம் பண்டிகையை கொண்டாடுறாங்க? இல்லையே. எனக்கு மலையாள இசை பிடிக்கும். சில பேருக்கு அந்த உணவு பிடிக்கலாம், இல்லை அந்த உடை பிடிக்கலாம், அந்த நடனம் பிடிக்கலாம். அப்படி பிடிக்கிறவங்க எல்லாருமே அந்த விழாவை கொண்டாடத்தான் செய்கிறாங்க. ஜனங்க எல்லாருக்கும் ஓண தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, நமஸ்காரம்.